திருக்குறள் வணக்கம். திருக்குறள் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையவர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவியுணவிற் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவற்கு வர்க்கத்தின் உற்றான் துணை. இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிழைத்துணர்ந்து பேதைமை சொல்லார் இழித்துணர்ந்து தீண்டிய கேள்வி அவர். கேட்பினும் கேளாத் தகையவே கேள்வியால் தோற்கப் படாத செவி. நுணுங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். சொல் சொல்வன்மை நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளது மன்று. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. கேட்டார்ப் பிணிக்கும் தகையவை கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் நுங்கு இல். சொல்லுக சொல்லைப் பிறிதோர்சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. வேட்பதாஞ் சொல்லிப் பிறர்சொல் பயன்கோட மாட்சியின் மாசற்றார்கோல். சொல்லல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வல்லல் யார்க்கும் அரிது. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். பலசொல்லாக் காமுறுவர் மன்றமா சற்ற சிலசொல்லல் தேற்றாதவர். இணருறுத்தும் நாறா மலரனையர் கற்றதும் உணர விழித்துரையாதார். நன்றி.